பீல் பிராந்தியத்தில் அதிகரித்து வரும் கட்டாய வசூல் மற்றும் சர்வதேச அளவிலான அமைப்பு சார்ந்த குற்றச் செயல்களை கட்டுப்படுத்த உடனடி மத்திய அரசின் தலையீடு அவசியம் என பிராம்ப்டன் மேயர் பாட்ரிக் பிரவுன் கனடா பிரதமர் மார்க் கார்னி மற்றும் பொது பாதுகாப்பு அமைச்சர் கெரி ஆனந்த சங்கரிக்கு கடிதம் எழுதியுள்ளார். இந்த கடிதத்தில் பிராம்ப்டன் நகர சபையில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை மேற்கோள் காட்டிய மேயர், பீல் பிராந்தியத்தில் சிறு வணிகங்கள் மற்றும் பலவீனமான சமூகங்கள் குறிவைக்கப்படுவதாகவும் அச்சுறுத்தல் மற்றும் மிரட்டல் மூலம் நடைபெறும் கட்டாய வசூல் சம்பவங்கள் கவலைக்கிடமாக உயர்ந்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த குற்றச் செயல்கள் நகராட்சி மட்டத்தில் சமாளிக்க முடியாத அளவுக்கு சர்வதேச வலை பின்னல்களுடன் செயல்படுகின்றன என்றும் அதனால் மத்திய அரசின் தலைமைத்துவம், ஒருங்கிணைப்பு மற்றும் நிதி ஆதரவு மிக அவசியம் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். பிரிட்டிஷ் கொலம்பியாவில் அமைப்பு சார்ந்த குற்றங்களை எதிர்கொள்ள மத்திய அரசு எடுத்துள்ள நடவடிக்கைகள் பாராட்டத்தக்கவை என குறிப்பிட்ட மேயர், அதேபோன்று பீல் பிராந்தியத்திற்கும் சமமான நீதி மற்றும் சிறப்பு பணிக்குழு ஆதரவு வழங்கப்பட வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளார். மேயர் பேட்ரிக் பிரவுன் முன்வைத்த முக்கிய கோரிக்கைகளாக பீல் பிராந்தியத்திற்காக தனிப்பட்ட கட்டாய வசூல் மற்றும் அமைப்பு சார்ந்த குற்றத்தடுப்பு பணிக்குழு நிதி, பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவு மற்றும் சமூக விழிப்புணர்வு திட்டங்களுக்கு இலக்கு நிதி, மத்திய, மாகாண மற்றும் நகராட்சி காவல்துறைகளுக்கு இடையிலான தகவல் பகிர்வு மற்றும் ஒருங்கிணைப்பை வலுப்படுத்துதல். இந்த நடவடிக்கைகள் பொதுமக்கள் பாதுகாப்பை உறுதி செய்யவும் சமூகங்களை பாதுகாக்கவும் தேசிய அளவில் ஒருங்கிணைந்த பதிலடி வழங்கவும் உதவும் என மேயர் தனது கடிதத்தில் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.